ஹாய்ப்பா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து கேட்டுருந்தீங்க மால்ட்டு ஏபிசி மால்ட்டு எப்படி பண்றதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன் அது பார்த்தாலே பீட்ரூட் மால்ட்டு பெரிய விஷயம் இல்லைன்னு தெரியும் இருந்தாலும் பீட்ரூட் மால்ட்டு தனியாக போட்டு கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறதுனால இப்போ இன்றைக்கி அது ஒரு பெரிய வீடியோவாக போட்டுடலாம் இது பார்த்தீங்கன்னா இது மூணு கிலோ மால்ட்டு இது நாங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டோம் இது ரெடி பண்ணியாச்சு அதுக்கப்புறம் தான் சரி ஒரு பெரிய வீடியோ போட்டுடலாம் அப்படின்றதுக்காக வேண்டி இப்போ வீடியோக்கு ரெடி ஆகிடுச்சு இது மூணு கிலோ இதை தூக்கி அப்படியே நவுத்திடலாம் நவுத்திட்டு உங்களுக்கு ஃபஸ்ட்டாக அடுத்து இருந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத கொஞ்சம் அளவு அதாவது ஒரு கிலோவில் எப்படி பண்ணுறதுங்கிறத ஒரு தெளிவான வீடியோவாக பார்த்துடலாம் சரிங்களா இது பார்த்தீங்கன்னா இது இனிமேல் இப்போ ரெடி ஆயிடுச்சு இனிமேல் வந்து இது மிக்சியில் போட்டு இந்த மாதிரி தான் வரும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு இப்படி போல போலன்னு உதிர்த்து விட்டுடலாம் மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டினோம்னா அப்படியே நல்லா போல போலன்னு ஆயிடும் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா இது வந்து ஒரு கி இது வந்து நான் வீடியோவுக்கு காட்டணுக்காக இதை ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு அதனால் நான் எடுத்து வச்சுட்டேன் இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஒரு கிலோ அப்படியே வந்து அரிஞ்சு வச்சுட்டோம் அரிஞ்சு அரைச்சி அரைச்சி ரெடி பண்ண போகும்போது தான் சரி இதை ஒரு வீடியோவாக போட்டுடலாம் நினச்சேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக எந்த இதை நாங்கள் வச்சுருக்கோம் இது இது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அரை கிலோ தான் இருக்குது ஆனால் இது வந்து ஒரு கிலோ பீட்ரூட்டு நாங்கள் தோல் சீவி இதே மாதிரி பொடிசாக நறுக்கி வச்சிட்டோம் சரியா இது என்னன்னா இனிமேல் வந்து இது மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வரணும் அதுக்கு முன்னாடி பொருள் இருக்குன்றது பார்த்துடலாம் ஒரு கிலோ பீட்ரூட்டு பொடியாக கட் பண்ணிருக்கோம் இதை இப்போ அரைக்க போகிறோம் அதே கிலோ நாட்டு சர்க்கரை சரியா இந்த ரெண்டுக்கும் சேர்ந்த மாதிரி உங்களுக்கு கால் கிலோ அளவுக்கு முந்திரி திராட்சை நீங்கள் விருப்பப்பட்டா வேர்க்கடலை போட்டுக்கலாம் நீங்கள் முந்திரி திராட்சையில் முந்திரி பாதாம்ல எந்த அளவுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரென்த் இருக்குன்னு நினைக்கிறோமோ அதே அளவுக்கு நிலக்கடலையும் இருக்குது நிலக்கட்டலையிலையும் இருக்குது அதனால் வந்து நீங்கள் இதை தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம் ஏன்னா இது ரொம்ப காசு கூட தெரியும் அது கூட நீங்கள் இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இது வந்து நாங்கள் நிறையா தான் எடுத்து வச்சிருக்கோம் இது மட்டும்தான் கால் கிலோ இது ரெண்டும் கால் கிலோ இருக்குது பாதாமும் முந்திரியும் கால் கிலோ இருக்குது தேவைப்பட்டா எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிலக்கடலை எடுத்து வச்சிருக்கோம் சரியா இப்ப இது கிலோ அப்படியே இது கூட நல்ல வாசத்துக்காக வேண்டியும் இன்னும் நிறைய நம்மளுக்கு ஸ்டெம்ஸ் நல்லா இருக்கும் நல்லா கொல புலம் நிற்கணும்ன்றதுக்காக வேண்டியும் ஒரு நூறு கிராம் அளவுக்கு நிலக்கடலை போட்டிருக்கேன் இதை வந்து நம்ம அப்படியே மெதுவா வருத்துக்கலாம் ஆல்ரெடி எல்லாமே தான் இருந்திருக்கும் இருந்தாலும் நம்மளுக்கு நல்ல ஒரு முருன்னு வரணும்ல வருக்கிறதுக்கு டேஸ்ட்டும் வேணும்ல அதுக்காக வேண்டியும் இது நல்ல பொன்னிறமா அடுப்ப கம்மியா வச்சு வருத்திடலாம் அதுக்குள்ள இதை அரைச்சிடலாம் இது இந்த பீட்ரூட் இது பக்கம் படும்போது கருப்பா போகுது அதுக்காக வேண்டி திருப்பிக்கிட்டேன் இது திருப்பிதான் கிண்டணுமானு இல்லை இந்த பீட்ரூட் நம்ம கிண்டிருக்கோம்ல இது இங்க போய் இது படும்போது அது மெல்ட் ஆகுது அதனால அது சாப்பிட பருப்பா போயிடும் இல்ல ஒரு அழகா வந்து அதெல்லாம் போதும் அப்படியே எடுத்துருவோம் எடுத்துட்டு அடுப்பையும் கீழே வச்சிடலாம் பாத்தீங்கன்னா அடுப்பு எடுத்து வச்சுட்டோம் இதே அடுப்புலயே நம்ம திரும்ப கொட்டிக்கிறோம் கொட்டிட்டு இப்படியே அரைக்க அரைக்கவே கொண்டு வந்து போட்டுறோம்ப்பா ஏன்னா நான் உங்கள்ட்ட தெளிவா சொல்லிட்டேன்ல இதை அவ்வளவுதான் அரைக்கணும் அவ்வளவுதானே அப்படியே அரைக்க அரைக்கவே இதில் போட்டுட்டு மறுபடியும் எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடும் ரெண்டு ஜாரையும் இதில் கொட்டிட்டோம் டக்குன்னு அதை காத்தா மாட்டேன் உங்களுக்கு இது இப்படி கொட்டி முடிச்சுட்டு ரெண்டு செகண்ட் கிண்டின உடனே அடுத்த ஜாரையும் விட்டுட்டோம் கிண்டிட்டோம் சரியா இப்போ இப்படி கிண்ட ஆரம்பிச்சிருவோம் இப்போயே சர்க்கரையை போட்டுக்கலாம் நான் ஏன் போடலைன்னா மறுபடியும் அது கடற்கரைக்கும் தெரிக்கும் அதுக்காக வேண்டி போடல ஏற்கனவே நம்ம இந்த பாத்திரம் பழகுன பாத்திரம் இல்லை பழகுற பாத்திரம்ன்னா மறுபடியும் செஞ்சு பாத்திரம்ல இதுல அதனால இதே கிண்டிட்டு இருக்கேன் இது எடுத்தா இந்த சைடுல உள்ளதெல்லாம் ஈஸியா வந்து இப்ப இதோடய சர்க்கரையை போட்டுட்டு சர்க்கரையும் பீட்ரூட்டையும் ஒன்னாவே போட்டுக்கணும் இது வந்து ஒரு கிலோ இருக்குது ஒரு கிலோ பீட்ரூட் அப்படிங்கறதுனால வேண்டி ஒரு கிலோ சர்க்கரை மறுபடியும் திண்டாமிச்சுருவோம் நீங்க வந்து பயப்பட வேண்டாம் ஏபிசி மால்ட் நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பீட்ரூட் மால்ட் இது இந்த இந்த இதுல செய்யறதுனால இது வந்து கொஞ்சம் கடக் கடக்குன்னு ஒரு சவுண்ட் வரும் உங்களுக்கு அதுக்காக வேண்டிதான் இதை வச்சிருக்கேன் ஆனா இது வந்து கொஞ்சம் கஷ்டம் மரக்கரண்டி மாதிரி எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் இரும்பு கரண்டி எடுத்துக்கோங்க பாத்திரம் பெருசா எடுத்துங்க இவ்வளவு பெரிய பாத்திரம் இருக்குன்னு நினைக்காதீங்க இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வசதியா இருக்கும் நான் வந்து ஆரம்பிச்சிருச்சு முடிவு வச்சே ரொம்ப தெரிக்கும் அது தான் கவனம் காரணம் என்னன்னா நம்ம சக்கரை போட்டிருந்த அதனாலதான் தெரிக்கும் நான் பத்து நிமிஷத்துக்கு மேலே கிண்டிட்டு இருக்கேன் இதுவா கிண்டிட்டு இருக்கேன் இது வீடியோக்காக சரியா ஆனா வந்து நம்ம இதை எடுத்து வச்சுட்டு இந்த கரண்டி இருக்குல்ல இந்த கரண்டியை வச்சு கிண்டம்னா எனக்கு ஈஸியா இருக்கு மொக்கானிக்கு ஒரு காட்மோட்டர் தவிரி நான் வந்து கிண்டிட்டு இருக்கேன் பெரிய கரண்டி யாருச்சுன்னா இந்த இடம் ஏதாவது ஒண்ணு நீங்க வீட்டுல இது பண்ண போறீங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் விரிச்சு போட்டுருக்கேன் இப்ப நோடு செய்யப்படுறீங்க இவ்வளவு பெரிய பாத்திரம் வச்சுக்கோன்னா இருக்குதான் இது வந்து தெரிக்கும் நம்மளுக்கு கை இருக்கணுங்கிறதுக்காக அப்படிங்கிறது இது இதுவே சின்ன இருக்கிறதுனால எனக்கு தெரியுது இந்த கரம்பியா இருந்தா தெரியாது அடுத்து இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுக்கு நல்லபடியா பண்ணிட முடியும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பீட்ரூட்டோட சாறு மட்டும் பீட்ரூட் மட்டும் கொட்டிடுங்க அது நல்ல நீர்ச்சத்து துண்டு நொண்ண சர்க்கரை போடுங்க அப்ப வந்து இது கொஞ்சம் அந்த தெரிக்கிறது கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம் சக்கரை எப்படி சக்கரை போடுறீங்களோ அப்பதான் தெறிக்க ஆரம்பிக்கும் அது வரைக்கும் நல்ல ட்ரையா அடியில குடிச்சிடாம கவனமா அதை கிண்டி நல்லா சுருண்டு நோண்டு வரும் அதுக்கப்புறம் சக்கரையை போட்டு அந்த சர்க்கரையோட பாகு சுண்டி வர்ற நேரத்துல இந்த இந்த பொடி போட்டு இறக்கிடலாம் ரொம்ப தான் இருக்கும் இதுதான் அந்த நம்ம நுணுக்கி வச்சிருந்த வச்சிருந்தால ஏலக்காய் போட்டு நுணுக்கி வச்சிருக்கோம் இது கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த கொதிக்கிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு காரணம் என்னன்னா இது எல்லாமே அப்படியே நல்லா சுண்டி வந்துருச்சு அதனால வேண்டி கொஞ்சம் குறைஞ்சிருக்கு மெதுவாக கிண்டினதுக்கு அப்புறம் சரியா ஆனால் இப்பயும் போட வேணாம் இது இன்னும் நல்லா பொடி ஆகுற நேரத்தில் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் கடிச்சு போட்டிங்கன்னா ஈஸியா இருக்கும் வேலை இல்லைன்னா இப்பயே அது மாதிரி கட்டி கட்டியா வந்துடும் கிண்டது கொஞ்சம் டைட்டாயிருக்கும் இப்படி இருந்தா உங்களுக்கு டைட்டாக இருக்காது ரெடி ஆயிருச்சு ரெடி ஆயிடுச்சா அப்படின்றத நீங்க கவனிக்கிறதுக்கு இந்த ஈப்படமா அந்த பொடி போடல இன்னும் அதுக்கு முன்னாடி இப்ப இது ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு எப்படி கவனிக்கணும்னா இந்த மாதிரி வரணும் இந்த இடத்துல இப்படி நீங்க முன்னாடி நம்ம பண்ணோம்னா இப்படி வரல வரலா இப்பதான் உங்களுக்கு ரெடி ஆயிருச்சுன்னு அர்த்தம் இப்பதான் நீங்க அந்த பொடி போடணும் ரொம்ப கவனம் இப்ப என்ன மாதிரி பாருங்க இந்த இடத்துல ஒரு கோல் வரும் தனியா நம்மளுக்கு தெரியும் அதாவது இப்போ ஒரு அல்வா எல்லாம் பண்ணோம்னா இப்படி சுருண்டுட்டு வருதுன்னு சொல்லுவோம்ல அந்த மாதிரி இது வர திறந்துட்டு வரும் போடு வச்சிங்கன்னா அது போடு வரும் இந்த மாதிரி நேரத்துல நம்ம இந்த பொடியை போடணும் அவ்வளவுதான்ப்பா போட போறோம் இங்க பாருங்க கரெக்டாக ஆச்சா மறந்துடாதீங்க இது மட்டும் பத்துவமா வச்சுக்கோங்க இதுக்கு மேல விட்டீங்கன்னா இது வந்து நுறுக்கிடும் அது ஒரு விஷயம் இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு இந்த சூளை அப்படியே போட்டுருவோம் அதுல நுழுக்கி இருக்கோம் இது கூடவே ஏலக்காய் போட்டிருக்கோம் ஏலக்காய் பத்து ஏலக்காய் இதுல போட்டிருக்கோம் அடுப்பை கம்மியா வச்சிருக்கோம் ரொம்ப கம்மியா வச்சிருக்கோம் நேரம் எங்கிச்சு இவ்வளோ நேரம் இப்போ பாருங்க இந்த கலர் அப்படியே வந்துருச்சு பாருங்க கலர் வந்துருச்சு நீங்க இதுல முக்கியமா இரும்பு கடாயில தான் இதப்பா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்னா அதுதான் வெள்ள வெள்ளையா இருக்கிறது எல்லாமே முந்திரி முந்திரி பாதாம் கொஞ்சம் நிலக்கடலை ஏலக்காய் புடி இது எல்லாமே சேர்ந்து ஒண்ணா இருக்குது இதுல இனிமேதான் ரொம்ப கவனம் அப்படியே நல்லா இந்த வீட்டிலயே நல்லா இப்படி எடுத்து எடுத்துட்டு இருக்கணும் கொலை கொலை இருக்கும் போது எடுத்துட கூடாது நல்லா அப்படியே ஒரு மாதிரி திரு திரியா இருக்கணும் ஃபர்ஸ்ட் காட்டணும்ல அந்த மாதிரி இருக்கணும் காட்டுறேன் முடியும் இது வந்து ஒரு ஜாம் மாதிரி வந்திருக்கு இந்த நேரத்துல நம்ம இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிரணும் இந்த இந்த கடாய் வந்து நல்ல இரும்பு கடாய் அப்படிங்கிறதுனால இதுல இருக்க ஹீட்லயே சரியாயிடும் ஆனா நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது அப்படியே இது ஆற வச்சுட்டே இருக்கணும் பெருட்டிட்டே இருக்கணும் ஆறுனாதான் உங்களுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம்ல கடக் கடக்குன்னு இருந்துச்சுல்ல அந்த மாதிரி இருக்கும் பொழப்பொழன்னு வந்துடும் சரியா இப்படி நம்ம ஆற வச்சுட்டே இருந்தோம்னா இப்படியே எடுத்துட்டு கொஞ்ச நேரத்தில் அது ஒரு மாதிரி கட்டியா இருக்கு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நல்லா பொழப்பொழன்னு இருக்கும் அவ்வளோதான்ப்பா இந்த மாதிரி வந்துடும் ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல அதே மாதிரியே வந்துருச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இங்க பாருங்க இப்படி எடுத்து நம்ம இப்படி உது இந்த மாதிரி வரும் சரியா இப்போ இதுக்கப்புறம் ஜார்ல போட்டு அப்படியே நம்ம ஓட்டிடலாம் இந்த மாதிரி இருக்குது சரியா இது அப்படியே கீழே இறக்கிடலாமா இது இப்ப ரெடி பண்ணணும்ல அது இந்த பக்கம் பால் கொஞ்சம் காய வச்சிருக்கோம் அப்படி இல்லாம் காஞ்ச பால் தான் இது இது வந்து காலையில வச்சிருந்தோம்ல உங்கள்ட்ட இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது எடுத்தோம்ல பார்த்துருவோம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் ஒரு ஸ்பூன் போடுறோம்னா சின்ன டம்ளர்ல ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க நாங்க இது உங்களுக்கு காற்றில எல்லாருமே ஐயோ ரெண்டு ஒன்னாவே போட்டனா ஆமா ஆமா இல்ல இல்ல இது காத்திடுறேன் அதுக்குதான் மறந்துட்டேன் இது ஏன் நான் காட்டுறேன்னா எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கணும் உங்களுக்கு எனக்காக வேண்டியது இது ஏதாவது டவுட் வந்ததுக்காக சொல்றேன் ஐயோ பால் கொஞ்சம் போயிடுச்சு சரியா என்ன காரணம்னா இந்த பீட்ரூட் கலர் வேணும்னா கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கலாம் அதனால உங்களுக்கு கலர் வேணாலும் கலர் கொஞ்சம் அது டார்க்கா தெரிஞ்சிச்சு இது கொஞ்சம் லைட்டா தெரியுது கூடாது இல்ல அதுக்காக எழுதி ரெண்டையுமே கலந்து காட்டிக்க இது வந்து பீட்ரூட் கலர் ஒன்னு வந்து நல்ல கலரா இருக்கும் ஒண்ணு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி கலர் உள்ள அதுதான் விஷயம் பாத்துட்டீங்களா இனிமேலும் எதுவுமே நல்லா இருக்கும் இப்ப சாப்பிட்டு இல்லை குடிச்சு பத்துறோம் நல்லா இருக்கு பால் வந்து வெது இருந்தால் இருந்தா சூடா இருந்துச்சு ரொம்ப நல்லா இருக்கு ஆள் கொஞ்சமா குடிக்கும் அடுத்த கொஞ்சமாக குடிச்சிட்டேன் இப்போ பார்த்தீங்கன்னா இது எது எதுக்கெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கலாம்னா நீங்க இந்த மாதிரி தான் காய்ச்சி குடிக்கணும் அப்படின்னுலாம் இல்லை வீட்டில் சின்ன பிள்ளைங்க இருந்துச்சுன்னா தோசை அவங்களுக்கு எதெல்லாம் குடிக்குமோ அதுல எல்லாம் நீங்க போட்டு கொடுக்கலாம் எப்படி வேணாலும் கொடுக்கலாம் பீட்ரூட்டாக சாப்பிட்றதுனா சாப்பிட மாட்டாங்க இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவாங்க அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு பாட்டில் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுட்டிங்கன்னா தங்கும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு பாட்டில் போட்டு நீங்கள் லேபிள் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் இதை பிஸ்னஸ்ஸாகவும் நீங்கள் கொடுத்துக்கலாம் கொஞ்சமாக இவ்வளோ தூரம் போடுங்க இப்படி கழுத்து வரைக்கும் போட்டிங்கன்னா அது உங்களுக்கு தெரியாமல் போயிடும் அளவு எந்திரிச்சுன்னா தான் நல்லா தெரியும் சரிங்களா நீங்கள் என்ன மாதிரி வேணாலும் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸாக இது பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம் உங்கள் வீட்டு பிள்ளைங்க வந்து எந்த மாதிரி விருப்பப்படுறாங்களோ அதே மாதிரி நீங்கள் இதை மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஏதாவது சொல்ல மாதிரிட்டேன்னா நான் நினச்சி பார்த்து எல்லாத்தையும் சொல்லிட்டேன் ஏதாவது சொல்லாமல் இருந்தேன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க அவ்வளோதான் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கேட்கலாம் பார்க்கலாம் அடுத்து இப்போ இது முக்கியமாக நான் சொல்ல வேண்டியது என்னவாக வர்றதுனு நான் சொல்லிட்டேனா நான் எனக்கு தெரியல திரும்ப சொல்கிறேன் இப்போ நீங்கள் ஒரு கிலோ பீட்ரூட் எடுக்கிறீங்க அப்படின்னா அளவு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பீட்ரூட்டோட அளவு வரவே வராது நாட்டு சக்கரையோட அளவும் நீங்கள் எடுத்துருக்கீங்கன்னா அந்த முந்திரி முந்திரியும் பாதாம் அந்த அதோட அளவு மட்டும்தான் நாட்டு சக்கரை ஒரு கிலோ அப்புறம் இந்த இது ஒரு கால் கிலோ ஒன்னே கால் கிலோ அந்த அளவுக்கு தான் வரும் இந்த பீட்ரூட் அப்படியே வந்து தனியாக போயிடும் அது லிக்யூட் சும்மா ஒரு நூறு கிராம் தான் செல்லும் அது அப்படியே அந்த தனியாக போயிடும் அது அளவுலேயே வரவே வராது அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியவாக சொல்லிட்டு நினைக்கிறேன் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்